காய்ப்புக்கு வந்து கவ்வாத்தெல்லாம் எடுக்கணும் வருஷம் வருஷம் அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் எதுவும் இல்லை.
அதெல்லாம் எதுவும் கிடையாது.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் அதெல்லாம் இல்லை.
கவ்வாத்தெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நல்லா காய்ப்பு நல்லா இருக்கும்.
காய்க்கும் காய்க்கும்.
இப்ப நான் பார்த்த வரைக்கும் நம்ம கிட்ட ரெண்டு வெரைட்டி இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ
இந்த நேரோ லீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் ரவுண்ட் லீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம். அது வந்து ஒட்டுறதெல்லாம் ரவுண்ட் லீஃப்.
ஓ.
அப்புறம் சாதா நாடன் எல்லாம் இருக்கு.
அஹ் இல்லைங்களா?
ஆனா நாம நாடன் ஒட்டாத செடிகள் அதிபயங்கரமான காய்.
காய்
பட் பண்றதை விட பட் பண்ணாத செடிகள் காய் அதிகம், ஈல்டு அதிக ஈல்டு கிடைக்குது.
காய காய் காய்ச்சதுக்கு அப்புறம் நீங்க பறிப்பீங்களா இல்ல காய் தனியா கீழே விழுந்து எடுப்பீங்க?
இல்ல இல்ல, நாங்க பறிச்சு தான் எடுக்கிறோம்.
பறிப்பீங்க.
பறிச்சு தான்.
அது எப்படி பழுத்த காயை பறிப்பீங்களா எப்படி?
கீ அந்த வெடிப்பு, அந்த காய் அந்த இடத்துல வெடிச்சு நிற்கும் நிற்கும்.
வெடிச்சு நிக்கும்.
அந்த காயை பார்த்து எடுத்துருவோம்.
ஓ,
அப்படி எடுக்கும்போது மார்க்கெட்டுக்கு நல்லா விலை கிடைக்குது.
ம்,
கீழே விழுந்துருச்சுன்னா டேமேஜ் ஆயிருது, ஆயிரும்.
டேமேஜ் ஆகிடும். கீழே விழுகாம பாத்துக்குவீங்க நீங்க.
பார்க்கணும்.
ஜாதிக்காய் மரங்களுக்கு வந்து மருந்து அடிக்கணுமா?
மருந்து வேண்டியதில்லை.
இல்ல மருந்து இது வரைக்கும் அடிச்சதெல்லாம் கிடையாது.
மருந்தே இல்லை.